இலங்கை அதிபர் தேர்தலில் எந்த வேட்பாளரும் ஐம்பது விழுக்காடு வாக்குகள் பெறாததால் இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை தொடக்கம். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்ததற்கு கண்டனம். நடுவணரசு இனியும் பொறுக்கக்கூடாது என அன்புமணி வலியுறுத்தல். அமெரிக்க பயணத்தில் அந்நாட்டு அதிபர் ஜோ பைடனுக்கு வெள்ளியில் செய்யப்பட்ட சிறிய தொடர்வண்டியை பரிசளித்தார் பிரதமர் மோடி. திருப்பதி லட்டில் மாட்டுக்கொழுப்பு கலந்த விவகாரத்தில் பரிகார பூசை செய்வது குறித்து கோவில் நிர்வாகிகளுடன் சந்திரபாபு நாயுடு ஆலோசனை. தாம்பரத்தில் நான்கு கோடி ரூபாய் பிடிபட்ட விவகாரம். பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திற்கு மீண்டும் அழைப்பாணை அனுப்ப காவல்துறை திட்டம். மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கு. தேவநாதனிடமிருந்து நான்கு சொகுசு மகிழுந்துகள், ஒரு கோடி ரூபாய் நிதி பத்திரம் பறிமுதல். அதிமுக ஒன்றுபடும் வீறு கொண்டு எழுமென ஓ பன்னீர்செல்வம் கருத்து. கட்சி ஒன்றுபடாது என கூறிய எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி. நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவல் வெளியானதால் பொதுமக்கள் பீதி. சென்னையில் நடைபெற்ற ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டியில் அஸ்வின் அதிரடி ஆட்டம். வங்கதேசத்தை வீழ்த்தியது இந்தியா. வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்கள் பலத்த காற்றுடன் மழைக்கு வாய்ப்பு.